இலங்கையில் நள்ளிரவில் நேர்ந்த துயரம், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் பலி. இலங்கையில் நிலவும் அடைமழை காரணமாக பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் புவக்பிட்டிய எலிஸ்டன் தோட்டம் கெக்கில பிரதேசத்தில் வெள்ளத்தில் சிக்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்துள்ளனர். முப்பத்தாறு வயதான தாய், ஏழு வயது மகள் மற்றும் எழுபத்தெட்டு வயதான தாத்தா ஆகியோரே இவ்வாறு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று அதிகாலை இரண்டு மணிக்கும் மூன்று மணிக்கும் இடையில் வீட்டின் அருகில் உள்ள கால்வாயில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி இவர்கள் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சடலங்கள் எல்லேவல வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை தீயந்தர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கம்பகா பல்லேவல தியந்தர பிரதேசத்தில் வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் இரு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஒருவர் காயமடைந்த நிலையில் பல்லேவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தெய்யந்தர பிரதேசத்தில் வசிக்கும் இருபது மற்றும் இருபத்தி ஏழு வயதுடைய இருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் சடலம் பல்லேவல வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.